உலக எண்ணெய் சந்தையை அதிர வைக்கும் வகையில் ஹோர்முஸ் நீரிணையை மூட ஈரான் தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் பாராளுமன்றம் உலகத்தின் முக்கிய எண்ணெய் போக்குவரத்து பாதையான ஹோர்முஸ் நீரிணையை மூட அனுமதி அளித்துள்ளதால் மத்திய கிழக்கின் நிலவரம் மேலும் தீவிரமடைந்துள்ளது. இந்த தீர்மானம் அமெரிக்கா ஈரானின் போர்டோ, இஸ்பஹான் மற்றும் நட்டான்ஸ் அணு நிலையங்களை தாக்கிய பின்னர் வந்துள்ளது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே உள்ள பதற்றம் இப்போது உலக எண்ணெய் சந்தையையும் தாக்கக்கூடிய நிலையில் உள்ளது. ஹோர்முஸ் நீரிணை ஈரானுக்கும் ஓமனுக்கும் இடையே உள்ள ஒரு கப்பல் வழித்தடம். இது பாரசீக வளைகுடாவையும் அரபிக்கடலையும் இணைக்கிறது. இந்த நீரிணையின் குறுகிய இடத்தில் உள்ள அகலம் 33 கிலோமீட்டர் மட்டுமே. அதில் போக்குவரத்துக்கு ஒரு திசையில் 3 கிலோமீட்டர் மட்டுமே உள்ளது. சவுதி அரேபியா, ஈராக், குவைத், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஈரான் போன்ற பாரிய எண்ணெய் உற்பத்தியாளர்கள் இந்த வழியாக எண்ணெய் ஏற்றுமதி செய்கிறார்கள். அத்தோடு உலகின் முக்கிய LNG ஏற்றுமதி நாடான கட்டார் முழுமையாக இந்த நீரிணையையே சார்ந்துள்ளது. நாளொன்றுக்கு 17.8 முதல் 20.8 மில்லியன் பீப்பாய் மசகு எண்ணெய் மற்றும் அதனுடைய உற்பத்திகள் இந்த வழியாகவே பயணம் செய்கின்றன. எனவே இந்த நீரிணை மூடப்பட்டால் உலக எண்ணெய் விலைகள் கூடிய வேகத்தில் உயரக்கூடும். ஈரான் இந்த நீரிணையின் வடபகுதியை ஒட்டியுள்ளதால் எப்போதும் இதனை அரசியல் அழுத்த கருவியாக பயன்படுத்தியுள்ளது. கடந்த காலங்களில் பலமுறை ஹோர்முஸ் மூடப்போவதாக மிரட்டியிருந்தாலும் முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை. ஆனால் தற்போது செயற்பாட்டிற்கு வருகின்றமையினால் உலக நாடுகளின் பொருளாதாரம் பாரிய அச்சுறுத்தலை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும்.